போகிறோம் சார். இல்லை, இது ஒரு லைனு.
வணக்கம். நாம் இப்போ தருமபுரி கல்யாண காமாட்சி உடனுறை மல்லிகார்ஜுன சுவாமி ஆலயத்தில் இருக்கோம். இதை வந்து கோட்டை கோவில் என்றும் இந்த ஊர்க்காரர்கள் கூப்பிடுகிறார்கள். கோட்டை கோவில் என்று தான் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இங்கே வந்து முதல்ல என்னவா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, இங்கே வந்து ராஜசூலினி ஒரு வனதேவதை இருக்காங்க. அவங்கள சுற்றி எழுப்பப்பட்ட ஆலயமாகவும் இருக்கலாம். பிற்காலத்தில் வந்து இவங்க கல்யாண காமாட்சி இது விக்கிரகமும் வந்து மல்லிகார்ஜுன சுவாமி சிவலிங்கமும் வைக்கப்பட்டிருக்கலாம். இதை பற்றி சரியான வரலாறு படித்தவர்கள் இதனை வந்து உறுதிப்படுத்தலாம். இன்னைக்கு வந்து இந்த கோவிலில் இருக்கிற கல்வெட்டுக்களை படிப்பதற்காக நம்முடைய முன்னாள் காப்பாட்சியாளர், நாங்கள் கல்வெட்டு காவலர் என்று அழைக்கும் திரு கோவிந்தராஜ் அவர்களும் இந்நாள் காப்பாட்சியாளர் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவரிடம் பேசுவோம்.
அதாவது நுளம்ப பல்லவர்கள்னு சொல்லிட்டு ஒரு பரம்பரையினர் வந்து இந்த பகுதியை வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்தில் இந்த தகடூர் பகுதிக்கு வந்து நுளம்பவாடி அப்படிங்கிறது தான் பேர். அதாவது ராஜராஜ சோழன், முதலாம் ராஜராஜன் வந்து இந்த பகுதியை கைப்பற்றும் வரையில் இது வந்து நுளம்பபாடி என்று சொல்லப்பட்டது. ராஜராஜன் கைப்பற்றிய பிறகு நுளம்பபாடியான நிகரிலி சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர், அவருடைய பட்ட பேருனால இந்த ஏரியாவுக்கே வந்து பேர் வைக்கிறாங்க நிகரிலி சோழ மண்டலம்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த காலகட்டத்தில் நிகரிலி சோழ மண்டலம்னு வைக்கிற காலகட்டத்தில் இந்த குலோத்துங்க சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழன் ஆட்சியின் போது அதியமான் பரம்பரையினர் வந்து இந்த பகுதியினுடைய குறுநில தலைவர்களாக ஆண்டுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சில பேர் வந்து சொல்றாங்க, இது மாதிரி இங்க ஒரு 3 கோயில் இருக்கு, எந்த காலத்து ரொம்ப காலத்துக்கு முன்னாலே வந்து பாழ்பட்டு போயிருக்கு, அந்த கோயிலை வந்து புதுப்பிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து இந்த கோயிலை காட்டுறாங்க. காட்டின உடனே அதே இடத்துல வந்து சில தானங்களை நீர்வார்த்து கொடுத்து இந்த கோயிலை புதுப்பிச்சு பூசையை மறுபடியும் தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டு சில பேரை குறிப்பிட்டு இவங்கள்ட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார். அந்த ஒப்படைச்சிட்டு அந்த விஷயத்தை வந்து கல்வெட்டை எழுதி வைக்கிறாரு. அந்த கல்வெட்டு தான் இந்த கல்வெட்டு.
ஐயா, இந்த கல்வெட்டுல வந்து சாணாயிரம் உடையார், முழமாயிரம் உடையார், பேராயிரம் உடையார்ன்ற ஒரு குறிப்பு இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமாங்க. இதுக்கு முன்னால வந்து என்ன கோயில்னு கூட பேரே தெரியாம இருந்த இந்த 3 கோயில்கள்ல வந்து இந்த கல்வெட்டை படிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கோயில்களுடைய பேரே தெரியுது. இதுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு அந்த கோயிலுடைய பேரெல்லாம். ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வந்து இங்க இருக்கு பாருங்க, இது தானா, சாணான்றது தானான்னு போட்டது, தானாயிர முடையார். அதுக்கப்புறம் முழமாயிரம் முடையார்னு ஒரு வரும், வேளாளீஸ்வர முடையார் இன்னொரு ஒண்ணு வேளாள். இங்க பாருங்க, இங்க கும்ப ஆரம்பிச்சிருக்கான், வேளாளீஸ்வர முடையாரும். அதே மாதிரி அந்த கல்வெட்டுலயும் இந்த கல்வெட்டினுடைய தொடர்ச்சி அல்லது இதே போன்ற இன்னொரு கல்வெட்டு, ஆக்சுவலா ஒரே செய்தி 2 கல்வெட்டுல சொல்லியிருக்கிறாங்க.